இன்றைய பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் ரோகிணி மதியம் பனிரெண்டு இருபத்தி ஒன்பது வரை, அடுத்து மிருகசிரீஷம். திதி வளர்பிறை துவாதசி காலை எட்டு இருபத்தி இரண்டு வரை, அடுத்து திரையோதசி. யோகம் சுப்ரம் பகல் பதினொன்று நாற்பத்தி எட்டு வரை, அடுத்து பராமியம். கரணம் பாலவம் காலை எட்டு இருபத்தி இரண்டு வரை, அடுத்து கௌடவம். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். ராகு காலம் ஒன்பதுலேருந்து பத்தரை, யமகண்டம் ஒன்றரைலேருந்து மூணு, குளிகை ஆறுலேருந்து ஏழரை. சுப நேரங்கள் காலையில் எட்டே காலிலிருந்து ஒன்பது, அடுத்து பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால், மாலை நாலரைலேருந்து அஞ்சரை, இரவு ஒன்பதரைலேருந்து பத்தரை. இரவு பதினொன்று ஐம்பத்தி ஐந்து வரை துலாம் ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். அதை அடுத்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. கவனம் தேவை. இன்று பிரதோஷம், சனி பிரதோஷம். எனவே சனி பிரதோஷ நன்னாளில் தென்னாடுடைய சிவனை வணங்குவோம். இன்றைய பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். பனிரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் மிருகசிரீஷம் பகல் பதினொன்று இருபத்தி நாலு வரை, அடுத்து திருவாதிரை. திதி வளர்பிறை சதுர்த்தசி அதிகாலை ஐந்து மூன்று வரை, அடுத்து பௌர்ணமி. யோகம் பிராமியம் காலை ஒன்பது ஒன்பது வரை, அடுத்து மாகேந்திரம். கரணம் கரசை மாலை ஐந்து நாற்பத்தி ஆறு வரை, அடுத்து வனசை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். ராகு காலம் நாலரைலேருந்து ஆறு, யமகண்டம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை, குளிகை மூணுலேருந்து நாலரை. சுப நேரங்கள் காலையில் ஏழரைலேருந்து எட்டரை, அடுத்தாப்புல பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால், மாலை மூன்றரைலேருந்து நாலரை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடர்ந்து நீடித்து வருகிறது. கவனமாக இருங்கள், பொறுமையோடு இருங்கள், கோபம் வேண்டாம், நிதானம் அவசியம், பேச்சில் கவனம் தேவை. இன்றைய பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். பதிமூணு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் திருவாதிரை பகல் பத்து முப்பத்தி எட்டு வரை, அடுத்து புனர்பூசம். திதி பௌர்ணமி இரவு மூன்று ஐம்பத்தி ஏழு வரை, பிறகு தேய்பிறை பிரதமை. யோகம் மாகேந்திரம் காலை ஆறு நாற்பத்தி நான்கு வரை, அடுத்து வைத்ருதி. கரணம் பத்திரை மாலை நான்கு இருபத்தி ஆறு வரை, அடுத்து பவம். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். ராகு காலம் ஏழரைலேருந்து ஒன்பது, யமகண்டம் பத்தரைலேருந்து பன்னெண்டு, குளிகை ஒன்றரைலேருந்து மூணு. சுப நேரங்கள் காலையில் ஆறரைலேருந்து ஏழரை, அடுத்து ஒன்பதேகாலிருந்து பத்தேகால், சாயந்தரம் நாலரைலேருந்து அஞ்சரை, இரவு ஏழரைலேருந்து எட்டரை. சந்திராஷ்டமம் அதிகாலை நாலு பத்தொம்போது வரை விருச்சிக ராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம். அதை அடுத்து தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். நிதானம் தேவை. இன்று போகி திருநாள், பழையன கழிப்போம். அடுத்து பௌர்ணமி நன்னாள், அம்பாளை தரிசிப்போம். அது மட்டுமின்றி ஆருத்ரா தரிசனம், நடராஜ பெருமானை தரிசித்து மகிழ்வோம்.
இன்றைய பஞ்சாங்கம் கணித்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தை மாதம் ஒன்றாம் தேதி குரோதி வருடம் செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் புனர்பூசம் பகல் பத்து பதினேழு வரை, அடுத்து பூசம். திதி தேய்பிறை பிரதமை பின்னிரவு மூணு இருபத்தி ஒன்று வரை, அடுத்து திதியை. யோகம் விஷ்கம்பம், கரணம் பாலவம் மாலை மூன்று முப்பத்தி நாலு வரை, அடுத்து கௌளவம். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். ராகு காலம் மூணுலேருந்து நாலரை, யமகண்டம் ஒன்பதுலேருந்து பத்தரை, குளிகை ஒன்றரைலேருந்து மூணு. சுப நேரங்கள் காலையில் ஏழரைலேருந்து எட்டரை, சாயந்தரம் நாலரைலேருந்து அஞ்சரை, இரவு ஏழரைலேருந்து எட்டரை. சந்திராஷ்டமம் தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் நீடிக்கிறது. கோபம் வேண்டாம், கவனம் தேவை, நிதானம் அவசியம், அன்புடன் பேசுங்கள். இன்று மகர சங்கராந்தி திருநாள், பொங்கல் திருநாள். பொங்கலோ பொங்கல். எல்லோர் வாழ்விலும் பொங்கும் மங்களம் எங்கும் தங்கட்டும், எப்போதும் தங்கட்டும். இன்றைய பஞ்சாங்கம் கணித்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரோதி வருடம் தை மாதம் இரண்டாம் தேதி புதன்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் பூசம் பகல் பத்து இருபத்தி எட்டு வரை, அடுத்து ஆயில்யம். திதி தேய்பிறை திதியை பின்னிரவு மூன்று இருபத்தி மூன்று வரை, அடுத்து திருதியை. யோகம் பிரீத்தி, கரணம் தைதுளை மாலை மூன்று பதினேழு வரை, அடுத்து கரசை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். ராகு காலம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை, யமகண்டம் ஏழரைலேருந்து ஒன்பது, குளிகை பத்தரைலேருந்து பன்னெண்டு. சுப நேரங்கள் காலையில் ஒன்பதரைலேருந்து பத்தரை, அடுத்தாப்புல பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால், மாலை நாலரைலேருந்து ஐந்தரை, இரவு ஆறரையிலிருந்து ஏழரை. தனுசு ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே கவனமாக இருங்கள், பொறுமையோடு இருங்கள், கோபத்தை வெளிக்காட்டாமல் இருங்கள், வாக்கில் நிதானம் தேவை.